ஸ்கூல்ல படிக்கும்போது லீவ் எடுக்கிறதுக்காக தாத்தா இறந்துட்டாங்க, பாட்டி இறந்துட்டாங்கன்னு ஏதாவது பொய் சொல்லி லீவ் அப்ளிகேஷன்ஸ் கொடுக்கறது உண்டு. அது மாதிரி இங்க ஒருத்தர் தன்னோட அலுவலகத்துல லோன் கேட்டு ஒரு அப்ளிகேஷன் எழுதுறார். என்ன காரணம் சொல்றாருன்னு பார்க்கலாமா? சு சமுத்திரம் அவர்கள் எழுதிய காகித உறவு. அந்த விண்ணப்ப படிவத்தோட முதல் காலத்துல பெயர்ன்ற வார்த்தைக்கு முன்னால மாடசாமின்னு எழுதினான். ரெண்டாவது காலமான உத்தியோகம்ன்ற வார்த்தைக்கும் வந்தான், அக்கவுண்டன்ட். மூன்றாவது காலமான சம்பளத்திற்கு வந்தான். எந்த சம்பளம்? அடிப்படை சம்பளமான ரூபாய் ஐநூறா இல்ல அலவன்ஸோட சேர்த்து தொகையா? போகட்டும், வாங்கும் சம்பளமா இல்லைன்னா வாங்க வேண்டிய சம்பளமா? கொஞ்சம் குழம்பி எப்படியோ அந்த இடத்தையும் நிரப்பினான். சென்ற தடவை என்ன காரணத்துக்காக பணம் எடுக்கப்பட்டது என்ற காலத்துக்கு முன்னால வந்து கொஞ்சம் நொண்டினான். என்ன காரணம் ஞாபகத்துக்கு வந்துவிட்டது. அவனால மறக்க முடியாத காரணம்தான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னால கிராமத்துல அவனோட அப்பா உயிரோட இருந்தப்போவே அவர் இறந்துட்டாருன்னு ஈமச்சடங்குக்காக ரெண்டாயிரம் ரூபாய் கேட்ட மனு போட்டான் அவன். அவன் எந்த சமயத்துல எழுதினானோ தெரியல. சொல்லி வச்சது போல அவனோட அப்பா அடுத்த மாதம் அதே தேதியில அவன் என்ன காரணம் சொல்லி எழுதியிருந்தானோ அதே காரணத்தினால காலமானார். ஐயா இறந்துட்டாருன்னு சொல்லி வாங்கின ரெண்டாயிரத்துல அவனோட அருமையான மக ஸ்டெல்லாவுக்கு அஞ்சு பவன் தங்கத்துல சங்கிலி வாங்கி போட்டுட்டான். அப்பா இறந்தப்போ அந்த சங்கிலிய அவனால மக கழுத்துல இருந்து இறக்கவும் முடியல, அவரோட ஈமச்சடங்குக்காக சித்திக்கு பணமும் கொடுக்கல. எவ்வளவு வேணும்ன்ற இடத்துக்கு முன்னால மூணாயிரம் ரூபாய்னு எழுதிட்டு கடைசி காலத்துக்கு வந்தப்போ உண்மையிலேயே திணறி போயிட்டான். இப்ப என்ன காரணத்துக்காக பணம் தேவைன்னு அதுல எழுதணும். அவனுக்கு கொஞ்சம் கோபம் கூட வந்துச்சு. அப்பாவை ரெண்டாவது தடவையா சாகடிக்க முடியாது, அம்மாவ அவ சித்தி தானே, சாகடிச்சா என்ன? அதுக்கப்புறம் அவனாகவே வேணாம் வேணாம் வேண்டாம், இந்த காலத்துல எழுத போய் அவ காலம் முடிஞ்சிட்டா அவளோட கண்ணி கழியாம இருக்கிற ரெண்டு தங்கச்சி சனியன்களும் அவன் கால்ல வந்து உட்கார்ந்துட்டா அவனால வாழ்க்கையை எப்படி நடத்த முடியும்? முடியாது. அவனோட ரெண்டு பெண் குழந்தைங்க பப்பிக்கும் ஸ்டெல்லாவுக்கும் காது குத்தலாமா? முடியாது. அவங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை பேப்பர்ல காது குத்தியாயிடுச்சு. இனிமே காது குத்து வேலை எடுபடாது. அப்படின்னா என்ன செய்யலாம்? அரை மணி நேரம் கழிச்சு அவனோட இருக்கைக்கு வந்தப்போ நிர்வாக அதிகாரி என்னாச்சுன்னு கேட்டார். மூளைய குழப்பிட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும் போதே தபால்காரர் ஒரு கடிதத்தை நீட்டினார். அத அவன் வாங்கி கவரை பார்த்தான். தங்கை தமயந்தி கிராமத்துல இருந்து எழுதியிருக்கா.
இந்த சனியனுக்கு வேற வேலை இல்ல, வழக்கமான பல்லவியா தான் இருக்கும். அவ இப்படி எழுதியிருந்தா. அன்பில்லாத அண்ணனுக்கு எல்லாம் வல்ல நியாய அநியாயங்களை கடந்த இறைவன் அருளால நானும் என் விரக்தியும், எழுபது வயது அம்மாவும் அவள் நோயும், இருபத்தெட்டு வயது தங்கை கல்யாணியும் அவளது கல்யாண நிராசையும் வழக்கம் போல நல்லபடியாகவும் ஒற்றுமையாகவும் சொத்தில்லா சுகத்தோடும் சுகமில்லா மனதோடும் இருக்கிறோம். இதுபோல நீயும் உன் ஸ்கூட்டரும் அண்ணியும் அவள் நகைகளும் பப்பியும் அவள் நாட்டியமும் ஸ்டெல்லாவும் அவள் ஐந்து பவன் சங்கிலியும் நலமாக இருக்க சத்தியமாக இறைவனை பிரார்த்திக்கிறேன். அண்ணா, நல்லா நினைச்சுப்பார். உனக்கு மூணு வயசு இருக்கும்போது உன் அம்மா, அதான் என் பெரியம்மா இறந்து போனா. எனக்கு விவரம் தெரியாத பருவத்துல உன்னோட இளைய தாயார், அதான் என் அம்மா, உன்னை கொடுமைப்படுத்தினாலோ என்னவோ. ஆனா எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து அவ உனக்கு இளைய தாயாரா நடந்துட்டு இருக்கல, உனக்காக இளைத்த தாயாரா தான் நடந்துட்டு இருக்கா. இத நான் தெய்வ பக்தி உள்ள நான் எந்த கோயில்லையும் எந்த கடவுளுக்கு முன்னாலையும் கற்பூரம் அணைத்து சத்தியம் பண்ணி சொல்லுவேன். அக்கம் பக்கத்துல உள்ளவங்க அம்மா கிட்ட வந்து உனக்கு பகவான் கிருபையில ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்கணும்னு சொன்னப்போ, எனக்கு இனிமே பிள்ளை வேணாம், என்னோட ஒரே மவன் மாடசாமி நல்லா இருந்தா அதுவே போதும்னு நீ இல்லாத சமயங்கள்ல அவங்களுக்கு அம்மா பதில் சொன்னத காது பட நானே பல தடவை கேட்டிருக்கேன். நீ இஎஸ்எஸ்எல்சி முடிச்சதும் உன்னை ஹைஸ்கூல்ல சேர்க்கணும்னு ஒத்த கால்ல நின்னவ அவ. நீ எஸ்எஸ்எல்சி முடிச்சதும் நமக்கும் தோளுக்கு மேல ரெண்டு பொட்ட பிள்ளைங்க இருக்கு, இவனை வேலைக்கு மனு போட சொல்லலான்னு அப்பா சொன்னப்போ நீ மேல படிச்சுதான் ஆகணும்னு அப்பாவை அடிக்காத குறையா பேசி ஜெயிச்சவ அம்மா. அப்படின்னா உன் வயத்துல பிறந்த ஒருத்தியையாவது படிக்க வைக்கணும்னு அப்பா சொன்னப்போ அம்மா அரைக்குறையா சம்மதிச்சா. அதனால நான் எஸ்எஸ்எல்சி வர படிச்சேன். நான் பியூசி படிக்கணும்னு ஆசைப்பட்டப்போ நீ காலேஜ்ல கஷ்டம் இல்லாம படிக்கணும்னு உன்னோட ஹாஸ்டல் செலவுகளுக்காகவும் என்ன படிக்க வைக்க கூடாதுன்னு வாதாடி காரியத்தை சாதிச்சுக்கிட்டவ உன் சித்தி. பட்டப்படிப்பை முடிச்சு வேலையில சேர்ந்த கையோட நீ கல்லூரி தோழிய கல்யாணம் செய்யணும்னு சொன்ன. ரெண்டு குமரிகளை கரையேத்தாம உனக்கு கல்யாணம் இல்லைன்னு ஐயா கோவப்பட்டார். அப்ப கூட உனக்கு அம்மாவுக்கு அம்மாவா இருந்து உன் கல்யாணத்தை மேளதாளத்தோட நடத்தி வச்சவ உன் சின்னம்மா. நீ பணம் அனுப்பலையேங்கிறத விட போட்ட கடிதத்திற்கு பதில் அனுப்பலையேங்கிற எண்ணத்திலையும் ரெண்டு பெண்களை எப்படி கரையேத்துறதுங்கிற கவலையிலேயே வாடி வதங்கி அப்பா இறந்து போனார். நீ ஈமச்சடங்குக்கு வந்த, இருக்கிற நிலத்தை விற்கிறதுக்காக நீ பெரிய மனசு பண்ணி பத்திரத்துல கையெழுத்து போட்டு அந்த பணத்தை ஐயாவோட ஈமச்சடங்குக்கும் அம்மாவுக்கு வெள்ளை புடவை வாங்குறதுக்கும் நீ உதவி செஞ்சதுக்காக உனக்கு நாங்க நன்றி சொன்னோம். நீயும் ஏதோ ஒரு வேகத்துல பெசன்ட் நகர்ல குவார்டர்ஸ்ல இருக்கேன், வசதியா இருக்கும் வந்துருங்கன்னு சொல்லிட்டு போய் பிறகு பதிலே போடல. இருந்தாலும் ஆதரவில்லாத அனாதைகளான நாங்க உனக்கு கடிதம் எழுத நேரம் இருக்காதுன்னு எங்களையே நாங்க ஏமாத்திக்கிட்டோம். உன் வீட்டுக்கு வந்தோம். வாசலுக்கு வந்த அண்ணி வாங்கன்னு கூப்பிடாமலேயே ரூமுக்குள்ள போயிட்டா. ஓடி வந்த பிள்ளைங்களையும் அடிச்சா. இருந்தாலும் நாங்க செஞ்சோற்று கடன் கழித்தோம்னு பெருமையா சொல்லிக் கொள்ளலாம். மாசம் இருபது ரூபாய்க்கு உன் வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருந்த வேலைக்காரிய நிக்க சொல்லிட்டு அம்மாவே வீட்டு வேலைகளை செஞ்சா. வேலைக்காரிக்கு கொடுத்த பழையது சாப்பிட்டா. மாசம் இருபது ரூபாய்க்கு உன் பிள்ளைங்களை கான்வென்ட்டுக்கு கூப்பிட்டுட்டு போய் விட்டுட்டு இருந்த ஆயாவை நிறுத்திட்டீங்க. அதுக்கு பதிலா நான் ஆயாவானேன். தங்கச்சி கல்யாணி துணிமணிகளை துவைக்கிறதுல இருந்து கடைக்கண்ணிகள் வர போயிட்டு இருந்தா. நீ ஆபீஸுக்கு போனதும் ரூமுக்குள்ள போற அண்ணி மத்தியானம் சாப்பிட மட்டும்தான் ஹாலுக்கு வருவா. சாப்பாடு மோசம்னு பாதியில வச்சுட்டு கல்யாணிய பழம் வாங்கிட்டு வர சொல்லுவா. ஜாடமாடையா திட்டுவா. ரொம்ப சுயமரியாதை பாக்குற அம்மா எங்களோட எதிர்காலத்துக்காகவும் உன்னோட மனசு நோகக்கூடாதுங்கிறதுக்காகவும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டா. எங்க பப்பிக்கு வரவன் கலெக்டரா இருப்பான், இல்லைன்னா சயின்டிஸ்டா இருப்பான் அப்படின்னு வயசுக்கே வராத பொண்ணை பத்தி அண்ணி கனவு கண்டப்போ கனவுகள் நனவாகாம நசிஞ்சு போயிருந்த வயசுக்கு வந்த நாங்க கொஞ்சம் பொறாமப்பட்டதும் உண்மைதான். அம்மா கிட்ட இத இலைமறைவா காய்மறைவா காட்டும்போது அவ எங்களை ஏசிய ஏச்ச இங்க எழுத முடியாது. பெசநகர்ல உள்ள வரசக்தி விநாயகர் கோயில அதிகாலையில ஒன்பது தடவை சுத்தினா கல்யாணம் கூடும்னு அம்மா கிட்ட ஒரு மாமி சொன்னதை ஒட்டு கேட்டேன்னா மறுநாள்ல இருந்து பிள்ளையார சுத்தின. அதுக்கு பலன் கிடைச்சது போல ஒரு வரன் வந்தது. உனக்கு ஞாபகம் இருக்கும். வெள்ளிக்கிழமை நல்ல நாள், நிறைஞ்ச பௌர்ணமி நாள். ஞாபகம் இருக்கா அண்ணா? நாலாயிரம் இருக்கும் நகை போட்டா போதுமாம். திருவான்மியூர்ல மளிகை கடை வச்சிருக்கிற பையனுக்கு கேட்டாகன்னு அம்மா சொன்னா. உடனே நாலாயிரம் ரூபாய்க்கு எங்க போக? ஸ்கூட்டர் கடன், ஃபெஸ்டிவல் கடன், ஜிபிஎஃப் கடன், பரீட்சை ஃபீஸ், பால் கார்டு, அது இதுன்னு போக பைசா மிச்சம் இல்ல அப்படின்னு நீ இழுத்த. அம்மாவாவது சும்மா இருந்திருக்கலாம். மனசு இருந்தா மார்க்கம் இல்லாமலா போகும்னு சொல்லிட்டு நாக்க கடிச்சா. உன் மனைவி தன் பங்குக்கு நாக்க நீட்டினா. இந்த சனியங்க வந்ததுல இருந்து எனக்கு நிம்மதி இல்லாம போச்சு. போன பிறவியில செய்த கர்மம் எவ எவளுக்காகவோ இங்க அழணுமா? வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தா இப்படி வாய்க்கொழுப்பு இருக்குமா? கிழவிக்கு மாப்பிள்ளை பார்க்க முடியுமா? மனசு இருந்தாலும் கிழடா போனவளுக்கு வாலிபன் கிடைக்கிறது லேசா அப்படின்னு கொட்டினா. நீயாவது அண்ணிய தடுத்து கேட்டிருக்கலாம். அண்ணன் நீ தடுக்கலையேங்கிற ஆத்திரத்தை நானாவது அடக்கி இருக்கலாம். என்னாலையும் முடியல. நானும் அம்மா சொன்னதுல என்ன அண்ணி தப்பு? மனசு இருந்தா மார்க்கமும் தானா வரும். நீங்க போட்டிருக்கிற நகைய எனக்கு போட்டு கட்டி கொடுக்கலாமே. சின்ன பொண்ணு ஸ்டெல்லாவோட சங்கிலிய எனக்கு தரலாமே. ஜடமா இருக்கிற ஸ்கூட்டரை வித்து இந்த ஜடங்களை கரையேத்தலாமே. அப்படியே இல்லாட்டாலும் பிஏ படிச்ச நீங்க கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு போய் எங்களுக்கு வழி பண்ண முடியாதா? அண்ணன் ஒரு நாளைக்கு மூணு ரூபாய்க்கு மூணு பாக்கெட் சிகரெட் பிடிக்கிறாரு. தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற வைராக்கியத்துல இதை விட்டா மாசம் நூறு ரூபாய் தேரும். போகட்டும், பப்பிக்கு முப்பது ரூபாய் செலவுல டான்ஸ் முக்கியமா? பதினஞ்சு ரூபாய் தந்தா டைப்ரைட்டிங் கத்து நான் வேலைக்கு போய் எனக்கு நானே ஒரு வழி பண்ணியிருப்பேன். முடியாதுன்னு உலகத்துல எதுவுமே இல்ல அண்ணி, மனசுதான் வேணும்னு ஏதோ ஒரு வேகத்துல கேட்டுட்டேன். நான் அப்படி பேசியிருக்க கூடாதுதான். ஆனா அதுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கற மாதிரி அம்மா என் தலைமுடிய தன் கைக்குள்ள சுத்தி வளைச்சுக்கிட்டு முதுகலையும் படரிலுமா கொடுத்தா. என்ன கோவத்தோட பார்த்த உன் காலை தொட்டு அம்மா கும்பிட்டு, திமிரு பிடிச்ச கழுத பேசுறத தப்பா நினைச்சுக்காதப்பா, பால் குடுக்கிற மாட்ட பல்ல பிடுங்குற ஜென்மம் இவ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன அடிச்சா. எனக்கு அவ மேல அனுதாபம் தான் வந்துச்சு. போதாத வேலைக்கு பப்பிக்கு ஜுரம் வந்துருச்சு, சீசன் கோளாறு தான். ஆனா அண்ணி, எந்த நேரத்துல இந்த சிறுக்கி நீ பெத்த பொண்ணுக்கு டான்ஸ் எதுக்குன்னு கேட்டாளோ, என் பொண்ணு உடம்பெல்லாம் ஆடுது. இந்த நிமிஷத்துல இருந்து இவளுக இங்க இருக்க கூடாது, ஒண்ணு அவளுக போகணும், இல்லைன்னா நான் போகணும்னு சொன்னான். ரெண்டு மூணு நாள்ல மூணு டிக்கெட்டுகளை வாங்கிட்டு வந்து மௌனமா நீ எங்க கிட்ட நீட்டின. கிராமத்துக்கு வந்த நாங்க மனசு இறங்கி நீ ஒரு லெட்டர் போட மாட்டியான்னு ஏங்கினோம். போஸ்ட்மேன் கிட்ட உன் கடிதம் வந்துச்சான்னு உனக்காக அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சு கடைசியில அவருக்காகவே பேச ஆரம்பிச்சேன். முப்பது வயசு பிரம்மச்சாரி அவர். என்னை போல எஸ்எஸ்எல்சி வர படிச்சிருக்கார். வரசித்தி விநாயகர் ஏமாத்தல. எப்படியோ எங்களோட மனசு ரெண்டும் ஒத்து போயிருச்சு. அவர் நல்லவர். ஏன்னா பேனாவை பிடிக்காம உத்தியோகம் பார்க்கிறவர் அவர். நம்பிக்கையானவர். ஏன்னா அதிகமா படிக்காதவர். இன்னும் ஒரு வாரத்துல எங்களோட திருமணம் தோரணமலை முருகன் கோயில்ல நடக்க போகுது. எப்படியோ நீ கல்யாணத்துக்கு வந்தா தாரவாத்து கொடுக்க வேற ஆளை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. பணம் இல்லைனாலும் எப்படியாவது வர்றதுக்கு டிக்கெட் வாங்கிரு, போறதுக்கு அவர் டிக்கெட் வாங்கி கொடுப்பார். இப்படிக்கு அன்புள்ள ஒன்று விட்ட தங்கை தமயந்தி. கடிதத்தை பாதி படிக்கும் போதே பல்ல கடிச்ச மாடசாமி முழுசும் படிச்சு முடிச்சதும் அதிர்ந்து போனான். தமயந்தி மேல கோபம் வந்துச்சு. சாயங்காலம் வீட்டுக்கு வந்ததும் மனைவி கிட்ட கடிதத்தை கொடுத்தான். லெட்டரா எழுதியிருக்கா. அந்த காலத்துல பில்லி சூனியம் வைக்கிறதுக்காக மந்திர சொல்ல இப்படித்தான் மறைச்சு வைப்பாங்களாம். நாம நாசமா போகணும்னு சாபமிட்டிருக்கா. நாலஞ்சு நாட்கள் கடந்தன. தமயந்தியோட கடிதத்தை மறந்தே போயிட்டாங்க. ஆனா ஜிபிஎஃப் லோனை மட்டும் மறக்கல.
மாடசாமி மனைவி கிட்ட லோனுக்கு அத்தாட்சியோடு ஒரு காரணத்தை எப்படி எழுதலாம்னு கேட்டப்போ அவ சளைக்காம பதில் சொன்னா. தமயந்தி கல்யாணம்னு சொல்லுங்க, அவ உங்களை அண்ணன்னு நினைக்கலனாலும் நீங்க அவளை தங்கச்சிங்கிறத மறக்காம தான் இருக்கீங்க. கல்யாண பத்திரிக்கைய வச்சு அனுப்புங்க. அது எப்படி முடியும்? அது நியாயம் இல்ல அப்படின்னா அவன். எது நியாயம் இல்ல? இன்னையோட உறவு போயிட போறதா என்ன? நாளைக்கு அவ வாயும் உயிரோட இருக்கையில நாம கவனிக்க வேண்டியது இருக்குமே. அவ கிடக்கட்டும், கவனிக்க வேண்டாம். அத்தையையும் கல்யாணியையும் அவ அடிச்சு வரட்ட மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? அப்போ நாம தானே கவனிக்கணும். அவன் ஒரு நாள் யோசிச்சான், மறுநாள் பிகு பண்ணான். அதுக்கு அடுத்த நாள் கல்யாண பத்திரிகையோட விண்ணப்பத்தை அனுப்பினான். அருமையான தங்கச்சிக்கு தன்னை விட்டா வழி இல்லைன்னு விளக்கமா எழுதியிருந்தான். மூணாயிரம் ரூபாய் நாலு நாள்ல சாங்ஷன் ஆகி பிஏஓ ஆபீஸுக்கு பணமும் வந்துருச்சு. பப்பி பேர்ல பிக்சட் டெபாசிட்டும் ஆயிடுச்சு. மிஸ்ஸஸ் மாடசாமிக்கு இன்னும் திருப்தி இல்லை. ஸ்டெல்லாவுக்கும் ஒரு வழி பண்ண வேண்டாமா? அரசாங்க கஜானாவில அவன் பேர்ல உள்ள அடிஷனல் கிராக்கிப்படி ரெண்டாயிரம் ரூபாய் தேரும். சார்ந்திருக்கிற உறவினர்கள்ல ஒருத்தருக்கு தீராத நோய் இருக்கிறதா மருத்துவ அத்தாட்சியோட காட்டினா அவ்வளவு பணத்தையும் கொடுத்துருவாங்களாம். கணவனை நம்பி இருக்கும் அவனோட சின்னம்மா, அதான் அவளோட மாமியாருக்கு தீராத வாத நோய் இருக்கு. ஏற்கனவே அவளுக்கு சென்னையில இருந்து வாங்கி மெடிக்கல் ரீஇம்பர்ஸ்மெண்ட் செய்த பில்லுகள் நிறைய வருது. அத அத்தாட்சிய காட்டி ரெண்டாயிரம் ரூபாயையும் வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. தன்னை சுத்தி இருக்கிற உறவுகள், பந்தங்கள், ரத்த சொந்தங்கள் இவங்களோட நலனை விசாரிக்கிறத விட அவங்களும் நல்லா இருக்கணுங்கிறத விட சிலர் பணம், காசு, நகை, சொத்து இப்படிப்பட்ட காகித உறவுகளுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. வாழ்வோம், வாழ வைப்போம். இந்த கதையை பத்தி உங்களுக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கும். அதை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரி தமிழ் சிறுகதைகள், நாவல்கள் கேட்க உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.